சட்ட மாமேதை அண்ணல் டாக்டர் PR அம்பேத்கரின் 69ஆம் ஆண்டு நினைவு தினம் நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரியில் நமது மக்கள் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்கம் சார்பாக நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி கட்சி தலைமை அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்த அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் சீதாராமன், பொதுச் செயலாளர் விநாயகம், துணை செயலாளர் சுந்தர், பொருளாளர் ராமச்சந்திரன், மனிதநேய மக்கள் சேவை இயக்க இளைஞரணி தலைவர் ரகோத்தமன், தொழிலதிபர் ரஞ்சித்குமார் உள்ளிட்ட நமது மக்கள் கழக நிர்வாகிகள், மனிதநேய மக்கள் சேவை இயக்க உறுப்பினர்கள், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரி மீனாட்சி கணேஷ் பொது சேவை இயக்கம் கடந்த மாதம் 27ஆம் தேதி மணக்குள விநாயகர் கோவிலில் வளர்ந்து வந்த லட்சுமி யானையை நினைவு கூறும் தினத்தை ஆண்டுதோறும் அனுசரித்து வருகிறது. இந்த ஆண்டிற்கான நினைவஞ்சலி நிகழ்வை முன்னிட்டு லட்சுமி யானை அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை சுத்தம் செய்ய கோவில் நிர்வாகத்தினர் வேண்டுகோளுக்கு இணங்க ஐக்கிய நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு பொதுச் செயலாளர் ஆல்பா ராஜா, மீனாட்சி கணேஷ் பொது சேவை இயக்கம் செயலாளர் கணேஷ் விஜய், ஐக்கிய நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு புதுச்சேரி கிளை மற்றும் ஆலய திருப்பணிக்குழு மற்றும் நண்பர்கள் இணைந்து தங்களது சொந்த செலவில் துப்புரவு பணியை மேற்கொண்டனர். இந்த சமூக பணிக்கான கோவில் நிர்வாகமும் உள்ளூர் பொதுமக்களும் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர்.
சட்ட மாமேதை டாக்டர் PR அம்பேத்கரின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. சட்டசபை எதிரே உள்ள அம்பேத்கர் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam, Sai Saravanakumar, Kalyanasundaram, Lakshmikanthan, Ramesh ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையிலான காங்கிரஸ் மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையிலான பாஜக, தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள், விடுதலை சிறுத்தைகள், அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் மற்றும் அம்பேத்கர் அமைப்பினரும் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
புதுப்பாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியில் புதுவை கல்வித்துறை சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவிகளுக்கான தற்காப்பு பயிற்சி துவக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியை அஞ்சலி தேவி வரவேற்று தலைமை உரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில குஜரிய கராத்தே சங்க செயலாளர் கராத்தே சுந்தரராஜன் பங்கேற்று உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் கராத்தே பயிற்றுனர் சிவமதி செயல்முறை விளக்கம் அளித்தார். நிகழ்ச்சியை ஆசிரியை மீரா தொகுத்து வழங்கினார். இதற்கான ஏற்பாடுகளை இசை ஆசிரியர் பிரசன்னா செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவிகள், ஆசிரியர்கள், ஆசிரியைகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மற்றும் அரசு பொது மருத்துவமனை ENT பிரிவு இணைந்து தனியார் உணவகத்தில் டிசம்பர் 6, 7 தேதிகளில் தூக்க அறுவை சிகிச்சை நேரடி செயல்விளக்கம் மற்றும் நடைமுறை பயிற்சி வகுப்புகளை நடத்துகிறது. புதுச்சேரியில் இதுபோன்ற கருத்தரங்கம் முதல் முறையாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சி மாநிலம் மற்றும் நாடு முழுவதில் உள்ள ENT நிபுணர்கள் உறக்க குறைபாடு மற்றும் அதனுடன் தொடர்புடைய அறுவை சிகிச்சைகளில் புதிய முன்னேற்றங்களை அறிந்து தங்கள் திறன்களை மேம்படுத்த உதவும் முக்கிய தளமாக அமைந்துள்ளது. கருத்தரங்கள் மெக்சிகோவை சேர்ந்த தலை கழுத்து அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் நோடல் யோலுகோ சால்டனா, கோயம்புத்தூரின் முன்னணி ENT நிபுணர் டாக்டர் ஆனந்த், மெட்ராஸ் மெடிக்கல் கல்லூரி இயக்குநர் டாக்டர் அந்தோணி இருதயராஜன் ஆகியோர் விரிவுரைகள் மற்றும் அறுவை செயல் விளக்கங்களை வழங்கினர். நிகழ்வில் மருத்துவர்கள் செரட், ரமேஷ், ஸ்டாலின், நவீன், துறை தலைவர் சிவசங்கரன், மேலும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை ENT பிரிவு மருத்துவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி யூனியன் பிரதேச தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் 69ஆம் ஆண்டு நினைவு நாள் அண்ணா சிலை அருகே அனுசரிக்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் நேரு, இயக்கத்தின் மாநில தலைவர் பிரகாஷ், ஒருங்கிணைப்பாளர் ராஜா, பொதுச் செயலாளர் செல்வகுமார் உள்ளிட்ட இயக்க நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் புதுச்சேரியில் நடைபெற்று வரும் போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம் மற்றும் காவல்துறையின் அடக்குமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்ணா சாலையில் இருந்து 100க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் ஊர்வலமாக புறப்பட்டனர். சட்டப்பேரவை அருகே உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதில் திரளான தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சட்டமாமேதை அண்ணல் டாக்டர் PR Ambedkar அவர்களின் 69ஆம் ஆண்டு நினைவு தினம் நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரியில் நமது மக்கள் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்கம் சார்பாக நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நமது மக்கள் கழக தலைவர் நேரு என்கின்ற குப்புசாமி புதுச்சேரி சட்டப்பேரவை எதிரில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் சீதாராமன், பொதுச் செயலாளர் விநாயகம், துணை செயலாளர் சுந்தர், பொருளாளர் ராமச்சந்திரன், மனிதநேய மக்கள் சேவை இயக்க இளைஞரணி தலைவர் ரகோத்தமன், தொழிலதிபர் ரஞ்சித்குமார் உள்ளிட்ட நமது மக்கள் கழக நிர்வாகிகள், மனிதநேய மக்கள் சேவை இயக்க உறுப்பினர்கள், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். அம்பேத்கரின் 69வது நினைவு தினத்தை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதியின் திருநள்ளாறு, அம்பகரத்தூர், சேத்தூர், செல்லூர், சுரக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பாஜக பட்டியலணி சார்பில் நினைவு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஒவ்வொரு இடத்திலும் அமைக்கப்பட்டிருந்த அம்பேத்கர் உருவப் படங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகரன் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினார். பின்னர் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிகளில் மாநில துணைத் தலைவர் கார்த்திக், மாவட்ட தலைவர் கஜேந்திரன், தொகுதி தலைவர் சுதாகர், பொதுச் செயலாளர்கள் ராஜேந்திரன், சிவபாலன் உள்ளிட்ட பல பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பேரணியாக அனைவரும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிருள்ள அம்பேத்கர் வெண்கல சிலைக்கு மரியாதை செலுத்தினர். இதில் பாஜக மாநில செயலாளர் தமிழ்மாறன், மாவட்ட தலைவர் முருகதாஸ் மற்றும் பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். முன்னதாக அம்பகரத்தூர் பகுதியில் நடைபெற்ற நினைவு நிகழ்ச்சிக்கு பின் மழையால் சேதமடைந்த 100க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகரன் தார்பாய்களை வழங்கினார்.
வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 137வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாட வீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவக்குமார் ஆறுமுகம், திருஞான சம்பந்தம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழுவினர் செய்திருந்தனர்.
புறணங்குப்பத்தில் அமைந்துள்ள ஜோதி சிலம்பம் சத்திரிய குருகுலம் சர்வதேச கரலாக்கட்டை விளையாட்டு சம்மேளனம் சத்திரிய சேனா சேவகத்தின் ஆசான் கலைமாமணி ஜோதி செந்தில் 14வது சர்வதேச உலக கரலாக்கட்டை தினம் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு செய்தியாளர்களை சந்தித்தார். வருகின்ற 12ஆம் தேதி சத்திரிய குருகுலத்திலிருந்து புதுக்குப்பத்தில் உள்ள பாரடைஸ் கடற்கரைக்கு 600 மாணவர்களுடன் ஒன்று திரண்டு ஊர்வலமாக சென்று சர்வதேச உலக கரலாக்கட்டை தினத்தை கொண்டாட உள்ளதாகவும், 600 மாணவர்களையும் 108 முறை 15 சுற்றுகளை செய்ய வைக்க முடிவு செய்துள்ளதாகவும், அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் மற்றும் இணை வேர்ல்ட் ரெக்கார்ட் சான்றிதழ்களை வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து குருகுலத்தின் தனிநபருக்கான உலக சாதனை கரலாக்கட்டை சுற்றும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளதும், வெளிநாட்டில் இருந்து மாணவர்கள் கலந்து கொள்வதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் அனைவருக்கும் எந்தவித கட்டணமும் இல்லாமல் இலவசமாக பயிற்சி மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார். இந்த போட்டியின் போது பயிற்சியாளர்கள் பெரியசாமி, அனந்தராஜ், சிவராமகிருஷ்ணன் மற்றும் ராஜாராமன், லட்சுமிபதி, அன்பழகன், செல்வம், வடிவேலு, சங்கரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நம்ம புதுவையில் வந்து புதுவையிலேருந்து மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டு கரலாக்கட்டை விளையாட்டு கழகம்னு ஒன்று ஆரம்பித்து தமிழ்நாடு முழுக்க விளையாட்டு பண்ணிகிட்ருக்கோம், கரலாக்கட்டை பண்ணிகிட்ருக்கோம். அந்த கரலாக்கட்டை நிகழ்ச்சியிலேருந்து இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடத்துலேருந்து ஸ்கூல், தமிழ்நாடு ஸ்கூல்லேருந்து ஒரு 1000 மாணவர்கள் வந்து பங்கெடுக்க வராங்க. அந்த பங்கெடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுவை கவர்னரு, உள்துறை அமைச்சர், சபாநாயகர், அது மட்டும் இல்லாமல் எம்எல்ஏக்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் WHOட டாக்டர், WHOட பிரசிடெண்ட்டு பாலசுப்ரமணியம் சொல்லிட்டு பெங்களூரில் இருக்கார், அவர் வராங்க. அதுமாதிரி நிறையா ஒரு 2-3 IAS வராங்க. ஆர்மி கர்னல் ஒரு 2 பேர் வராங்க, டெல்லியிலேருந்து வராங்க. அதுமாதிரி நிறையா நாட்டிலேருந்து வந்து இந்த பயிற்சிக்காக வராங்க.
டிசம்பர் 6 இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சைவீரன்பேட் பகுதியில் அமைந்துள்ள சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு பிச்சைவீரன்பேட் மீனாட்சி அம்மன் ஆலய கிராமத்தார் சார்பில் அம்பேத்கரின் 69வது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் பிச்சைவீரன்பேட் கிராமத்தை சேர்ந்த திரளானோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
டிசம்பர் 6 அன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி அவரது துணைவியார் அன்ன பிரபாவதி தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொண்டமானத்தம், கரசூர், துத்திப்பட்டு ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சட்ட மாமேதை அம்பேத்கருக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் தற்போது ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் 5 இடங்களில் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலை சுமார் 2 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு வசதிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் முயற்சியில் அரசிடம் நிதி பெற்று நிறுவப்பட்டு வருகிறது. தற்போது முதற்கட்டமாக கரசூர் பகுதியில் சுமார் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக படிக்கட்டு இல்லாமல் இயங்கி வந்த கரசூர் அம்பேத்கர் சிலைக்கு இரும்பு படிக்கட்டுகள் போடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் சமூக சேவகர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, பாஜக பிரமுகர்கள் ஏழுமலை, ஜெகன், அஜித், சிலம்பரசன், கலகம் மணி, தமிழ், கனகலிங்கம், மணிமாறன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி JCM மக்கள் மன்ற நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழிகாட்டுதலின் பேரில் திருபுவனை தொகுதி JCM மக்கள் மன்றம் சார்பில் டாக்டர் PR அம்பேத்கரின் 69ஆம் ஆண்டு நினைவு தினம் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. மதகடிப்பட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல், பொருளாளர் கண்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. நல்லூர், களித்தித்தால் குப்பம், DGP நகர், பெரியபேட், மேம்பாலம் சந்திப்பு உள்ளிட்ட பகுதிகளிலும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது.
சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் 69வது நினைவு தினத்தை முன்னிட்டு உழவர்கரை மாவட்ட பட்டியல் அணி சார்பாக மூலக்குளம் MGR சிலையிலிருந்து அருமாத்துபுரம் தக்கக்குட்டை அம்பேத்கர் சிலை வரை பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் ஆகியோர் தலைமையில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிச்சவீரன்பேட் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், பாஜக மாநில துணைத் தலைவர் அகிலன், பாஜக மாவட்ட தலைவர் ராமு, தக்கக்குட்டை ராஜா, மாவட்ட தலைவர் உலகநாதன், மாவட்ட மகளிர் அணி தலைவர் வனிதா, பொதுச் செயலாளர் செல்வக்குமார், ரமணசங்கர், தேவிப்பிரியா உட்பட மாவட்ட மாநில நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி நகரில் சாலை வசதி இல்லாததால் கடந்த சில தினங்களாக பெய்த கனத்த மழையின் காரணமாக பொதுமக்கள் தெருவின் சாலையில் கடப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டனர். இதனை அப்பகுதி மக்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா அனந்தராமனிடம் கோரிக்கை அளித்தனர். அதன் அடிப்படையில் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தனது சொந்த செலவில் சிமெண்ட், மணல், ஜல்லி கொண்டு சாலை வசதி அமைத்துக் கொடுத்தார்.
சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அபிஷேகப்பாக்கத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சமூக சேவகர் ராமு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு தினம் நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மணவெளி தொகுதிக்குட்பட்ட அபிஷேகப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு சமூக சேவகர் ராமு தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் அப்பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி அண்ணா சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக அரசு நீதிமன்றத்தையும் சட்டத்தையும் மதிக்காமல் அவமதிக்கும் செயலில் ஈடுபட்டு வருகிறது. எனவே தமிழக அரசை மத்திய அரசு டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழக அரசின் செயல்பாடுகளை ஆதரித்து சட்டத்திற்கு புறம்பாக பேசும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றும் தலைவர்களை உபா சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்றும் அன்பழகன் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத பாரம்பரிய உணவுகளை சமைக்கும் கருவியை அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி கணினி அறிவியல் பிரிவு மாணவர் மற்றும் கேட்டலிஸ்ட் இனோவேஷன் அமைப்பு தலைவர் சாத்விக் கார்த்திகேயன் கண்டுபிடித்துள்ளார். சாத்விக் தனது புதுமை கண்டுபிடிப்புகளை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு முன்னிலையில் அறிமுகப்படுத்தி செயல் விளக்கம் அளித்தார். மாணவரின் திறமை மற்றும் புதுமையை முதலமைச்சர் பாராட்டினார்.
நான் இப்போ வரைக்கும் 2 கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன். அது வந்து ஒன்று வந்து உடல் வலியை போக்குறதுக்கான ஒரு மிஷினும், அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய உணவை வந்து வீட்டிலே சமைக்கிறதுக்கு இன்னொன்று ஒரு மிஷினும் கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கு வந்து நான் முதலமைச்சர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர்கிட்ட ஒரு கோரிக்கையும் வச்சுருக்கேன். மேலும் இந்த புதுச்சேரியில் வந்து ஒரு மையத்தை ஆரம்பித்து என்னைய மாதிரி மாணவர்களுக்கு மேலும் உதவி செய்கிறதுக்காக ஒரு மையத்தை ஆரம்பிக்கிற புதுச்சேரியிலே அவங்களோட தலைமையில் அமைக்கிறதுக்காக கேட்டிருக்கேன். இதுதான் நான் இப்போ வச்சிருக்க கோரிக்கை.